நம்ம நவீன்குமார்னு நண்பர் ஒருத்தர் ரொம்ப யங் ஏஜ், அந்த யங் ஏஜ்லேயே அவர் வந்து அட்சயம் ட்ரஸ்ட்னு ஒன்று ஆரம்பித்து அது மூலமாக ஏழை எளியவர்களை, அதாவது அனாதை ஆனவங்க, அனாதைகள் மட்டும் இல்லாமல், அதாவது ஹேண்டிகேப்னு சொல்லுவோம் இல்லையா, குறைபாடு, உடம்புல ஏதாவது ஒரு குறைபாடு உள்ளவங்க, சித்த சுவாதீனம் இல்லாதவங்க, இப்படி யார் கண்ணில் தட்டுப்பட்டாலும் யாரோ ஒருத்தர் மூலமாக வந்து அவர் ஹெல்ப் வாங்கி அதை வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லது செய்யணும்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய சேவை ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு சேவை. அவர் வந்து இப்போ Erode டில் இந்த முதியோர் இல்லம்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்காக வந்து நன்கொடை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. உடனே நீங்கள் யாரும் ஐயோ ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படியா அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் வந்து சாதாரண ஒரு இதுக்கு போனோம்னா ஒரு நூற்றி ஒரு ரூபா மொய் வைப்போம் இல்லையா, அதுதான் இவர் பேரே நூற்றி ஒரு நூற்றி ஒரு ரூபாய் மொய் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து யார் வேணாலும் இந்த மொய்யை வந்து வச்சு இது பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு அவருடைய அந்த இதை வந்து ரொம்ப மனசார பாராட்டணும் இருக்கு. ஸோ அந்த அட்ரஸ் எல்லாம் வந்து கூடவே கீழே வரும், எந்த அட்ரஸ் எந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அந்த நூற்றி ஒரு ரூபா மொய் எழுதிட்டீங்கன்னா நிறைய பெரியவங்க, நிறைய ஹேண்டிகேப்பாக இருக்கிறவங்க அல்லது சித்த சுவாதீனில் இந்த மாதிரி எல்லாம் அது ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ Atchayam Trust மூலமாக நவீன்குமார் இவ்வளவு சிறப்பான ஒரு சேவையை சின்ன வயசுலேயே செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். கீழே வர்ற இதுக்கு வந்து அந்த மொய் நூற்றி ஒன்று அப்படிங்கிறத வந்து ஜிபே பண்ணுங்க. ஓகே, ரொம்ப நன்றி, வணக்கம்.